வெளிநாட்டு பெண்கள் சப்ளை, D பார்ட்டியில் கயாடு, தம்பியின் அந்தரங்க லீலைகள். டாஸ்மாக் ஊழல் வழக்கில் அமலாக்கத்துறையின் விசாரணை டாஸ்மாக் மேலாண் இயக்குனர் விசாகனின் வீட்டில் ஆரம்பித்த இடி ரைடு சினிமா தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கர் மற்றும் தொழிலதிபர் ரத்தீஷ் வீட்டிலும் நடக்க முயற்சி செய்து அவர்கள் இருவரும் வெளிநாடு தப்பியிருக்கலாம் என்ற சந்தேகத்தில் ரத்தீஷின் எம்ஆர்சி நகர் 13வது மாடி அடுக்குமாடி குடியிருப்பில் இருக்கும் பிளாட் அமலாக்கத்துறையினரால் சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. தினமும் ஒவ்வொரு தகவல்கள் புதிது புதிதாக இந்த விசாரணையில் வந்து கொண்டிருந்த நிலையில் தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் இடி விசாரணைக்கு தடை வாங்கியிருக்கிறது. இதனால் தற்காலிகமாக விசாரணை நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் விசாரணை மீண்டும் எப்பொழுது வேண்டுமானாலும் தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விசாரணை வலயத்திற்குள் ஆகாஷ் பாஸ்கரன் தயாரிப்பில் உருவாகி வரும் திரைப்படங்களில் நடித்த நடிகர், நடிகைகள் மற்றும் டெக்னீஷியன்கள் மீதும் விசாரணை நடத்தப்படலாம் என்று பொதுவாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் யூடியூபில் பாஜகவிலிருந்து நீக்கப்பட்ட எம்பி திருச்சி சிவாவின் மகனான திருச்சி சூர்யா பரபரப்பான பல தகவல்களை அந்த நேர்காணலில் கூறியிருக்கிறார். கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்னர் வெறும் 4 ரெஸ்டோ பார்களுக்கு மட்டுமே அனுமதி கொடுத்திருந்த நிலையில் தற்பொழுது 220க்கும் மேற்பட்ட ரெஸ்டோ பார்களை தமிழக அரசு லைசன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றும், இந்த ரெஸ்டோ பார்களில் டி பார்ட்டி என்று அழைக்கப்படும் ட்ரக் பார்ட்டிகள் வெளிநாடுகளில் இருந்து சப்ளை செய்யும் உயர் ரக போதை வஸ்துக்கள் விற்கப்படுகின்றன என்றும் கூறியிருக்கிறார். மேலும் தொழிலதிபர் ரத்தீஷ், தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கர் மற்றும் ஜூஜு விக்ரம் என்று மற்றொரு நபரையும் அமலாக்கத்துறை தேடி வருவதாக சொல்லப்படுகிறது. இவர்கள் பல்வேறு மினிஸ்டர்களையும் எம்எல்ஏக்களையும் மிரட்டி இவர்கள் சொல்லும் கம்பெனிகளுக்கு டெண்டர் கொடுக்க சொல்லி கட்டாயப்படுத்தியதாகவும், அதனால்தான் திமுகவில் இருக்கும் பல எம்பி எம்எல்ஏக்கள் இந்த ரெய்டுக்கு வருத்தம் கொள்ளாமல் கை கட்டி நின்று வேடிக்கை பார்த்து உள்ளுக்குள் சந்தோஷப்படுவதாகவும் கூறியிருக்கிறார். சென்னை எம்ஆர்சி நகரில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பின் 13வது தளத்தில்தான் இருக்கிறது ரத்தீஷின் வீடு. இந்த வீட்டில் வாரத்திற்கு இருமுறை பார்ட்டிகள் நடக்கும் என்றும், அதில் திரை பிரபலங்கள் மற்றும் சின்னத்துறை தொகுப்பாளர்கள் பங்கு பெறுவார்கள் என்றும் முன்னரே கூறப்பட்டது. இந்த பார்ட்டிகளும் டி பார்ட்டிகளின் ரகம்தான் என்றும் கூறுகிறார் திருச்சி சூர்யா. அந்த பார்ட்டியில் பங்கு பெற்ற நடிகைகளில் கயாடு லோகருக்கு விசாரணை நடத்தப்படலாம் என்றும் ஏற்கனவே சொல்லப்பட்டது. இந்த நிலையில் எந்தெந்த நடிகை நடிகர்கள் இந்த பார்ட்டிக்கு வந்தார்கள் என்ற சிசிடிவி தொகுப்பினையும் அமலாக்கத்துறை கைப்பற்றி உள்ளது என்றும், அந்த பார்ட்டியில் ரஷ்யாவிலிருந்து தனி விமானத்தில் வெளிநாட்டு பெண்கள் சப்ளை ஆகிறார்கள் என்றும், அவர்கள் மூலமே போதைப் பொருட்கள் இங்கு விற்கப்படுகின்றது என்றும் கூறுகிறார் திருச்சி சூர்யா.